செய்யமறை தன்னுடனே சேர்ந்து பாண்டிய ராஜசபைக்கு சென்று விஷ்ணு சித்தரான பட்டர்பிரான் வேண்டிய வேதங்களோதினார், பரதத்துவ நிர்ணயம் செய்தார், விரைந்து கிழி அறுத்தார். அப்படி அவர் பரதத்துவ நிர்ணயம், அதாவது ஸ்ரீமன் நாராயணனே பரம்பொருள் என்று வேதங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை அந்த வேதங்களுடைய வாக்கியங்களைக் கொண்டே அவர் நிரூபித்து அந்த அரசனுக்கு உணர்த்தினார். அதனால் அரசன் மிக மிக மகிழ்ந்து அவரை பட்டர்பிரான் என்கிற விருதையும் அளித்து அவரை யானை மேலே ஏற்றி ஊர்வலமாக அழைத்துச் செல்லுகிறான். அப்படி பெரியாழ்வார் ஒரு பெரிய கௌரவத்தோடு பெருமையோடு யானை மேலே வருகின்ற காலத்திலேதான் பகவான் ஸ்ரீமன் நாராயணன் தன்னுடைய பிராட்டியுடன் கருடாருடனாக வந்து ஆகாசத்திலே வந்து நின்றான். இந்த விஷ்ணுசிற்கு, அதாவது இப்பொழுது பட்டர்பிரான்கிற விருது பெற்றிருக்கிறவருக்கு கிடைத்த சிறப்புகளை எல்லாம் தானும் கண்டு மகிழ வேண்டும் என்பதற்காக அவன் வந்து நின்றான். அப்படி வந்து நின்ற அந்த கணத்திலே எம்பெருமான் இவருக்கு மயர்வர மதிநலம், அதாவது அஜ்ஞானமெல்லாம் போய் ஞானம் பிறக்கும்படியான ஒரு பேரருளை பொழிந்தான். எப்பொழுது இவர் பரதத்துவ நிர்ணயம் செய்தாரோ அப்பொழுதே ஞானம் பெற்றவர்தான் என்றாலும் கூட அதற்கு பிறகு எம்பெருமானை நேரே காணுகின்ற பொழுது இவருக்கு இன்னும் விசேஷ ஞானம் கிடைத்தது என்று சொல்லலாம். இப்படித்தான் எல்லா ஆழ்வார்களுக்கும் கூட எம்பெருமான் மயர்வர மதிநலம், அதாவது அவருடைய அறியாமையெல்லாம் போய் அவர்களுக்கு ஞானம் உண்டாகும்படி செய்கிறான். இந்த அறியாமை அகன்று விட்டால் அதற்கு பிறகு அடுத்த கணமே அவர்களுக்கு என்ன தோன்றுகிறது என்றால், ஐயோ இந்த இருள் தருமா ஞாலத்திலே நம்மை வைத்திருக்கிறானே பகவான், இந்த இடத்திலா நாம் இத்தனை நாள் இருந்தோம் என்று அவர்கள் ஒரு கணம் துடிதுடித்து போகிறார்கள். ஆழ்வார்கள் அத்தனை பேருக்குமே உண்டான நிலைதான் இது. நாமும் கூட நினைத்து பார்ப்போம், ஏதோ நாம் ஒரு போகின்ற வழியிலே தெரியாமல் ஒரு சாக்கடையிலே விழுந்து விட்டோம். அப்படி விழுந்த உடனே நமக்கு ஞானமும் போய்விடுகிறது என்று நினைத்துக் கொள்ளுங்கள். நம்முடைய நினைவு தப்பி விடுகிறது. இந்த நினைவு தப்பி இருக்கிற காலத்திலே நாம் அந்த சாக்கடையிலே விழுந்து கிடந்தாலும் கூட அப்படி சாக்கடையிலே இருக்கிறோம் என்பது நமக்கு தெரிவதில்லை. ஆனால் அந்த இடத்திலே திடீரென்று நமக்கு மறுபடியும் நினைவு வந்து விட்டால் அடுத்த கணம் என்ன செய்வோம்? அடடா, இந்த சாக்கடையெல்லாம் நாம் விழுந்து கிடக்கிறோம், முதலில் இதிலிருந்து நாம் எழுந்திருக்க வேண்டாமா என்று அந்த சாக்கடையிலிருந்து வெளியிலே வருவதற்குத்தானே நாம் பார்ப்போம். அதுபோல இந்த உலக வாழ்க்கை என்கிறது கூட ஒரு பெரிய சாக்கடை போலத்தான்.
இதுல போய் நாம் விழுந்து கிடக்கிறோமே என்கிற ஞானம் நமக்கு எப்பொழுது ஏற்படும் என்றால், அந்த ஆழ்வார்களுக்கு எம்பெருமான் மயர்வர மதிநலம் என்று அருளினானே, அது போன்ற ஞானத்தை பெற்றால்தான் இந்த உலக வாழ்க்கை என்கிறது விட வேண்டியது, முதலில் இதிலிருந்து விடுபட்டு விட வேண்டும் என்கிற எண்ணம் நமக்கு ஏற்படும். உண்மையாக எம்பெருமான் அப்படி மயர்வர மதிநலத்தை அருளின உடனே மற்ற ஆழ்வார்கள் அத்தனை பேருக்கும் அப்படித்தான் நினைவு ஏற்பட்டது. ஐயோ, இந்த பொல்லாத உலகத்திலே போய் நம்மை வைத்திருக்கிறானே எம்பெருமான், இன்னும் இந்த உலகத்திலிருந்து நம்மை விடுவிக்கவில்லையே என்று நினைத்து, இன்னின்ற நீர்மை இனி யாமுறாமை, இனிமேலும் இப்படிப்பட்ட தன்மை எங்களுக்கு இருக்கக்கூடாது, உடனே எங்களை இங்கிருந்து அப்புறப்படுத்தி விடு என்றுதான் ஆழ்வார்கள் அத்தனை பேரும் கேட்டார்கள். ஆழ்வார்களுக்கெல்லாம் மயர்வர மதிநலம் அருளினது போல பெரியாழ்வாருக்கும் எம்பெருமான் மயர்வர மதிநலம் அருளினான். அதாவது மற்ற ஆழ்வார்களுக்கு அருளினது போலவே விஷ்ணு சித்தருக்கும் அவன் அருளினான். அந்த அருளை பெற்ற அடுத்த கணம் அந்த விஷ்ணு சித்தரும் கூட என்ன உணர்ந்து கொண்டார்? இந்த சம்சாரம், அதாவது இந்த உலக வாழ்க்கை, இது மிகவும் தீயது, பொல்லாதது, இங்கே இருந்தால் மேலும் மேலும் இன்னும் கெடுதல்கள் தான் விளையுமே தவிர நன்மை சிறிதும் விளையாது என்பதை நன்றாக உணர்ந்து கொண்டார். அப்படி உணர்ந்து கொண்டவர் நியாயமாக பார்த்தால் என்ன செய்திருக்க வேண்டும்? அந்த எம்பெருமானையை பார்த்து, பா, இந்த பொல்லாத உலகத்திலே என்னை நீ வைத்திருக்கிறாயே, உடனே இங்கிருந்து நீ என்னை அப்புறப்படுத்தி விடு என்றுதானே கேட்க வேண்டும். ஆனால் பெரியாழ்வார் அப்படி கேட்கவில்லை. அவர் அந்த எம்பெருமானை கண்ட அடுத்த கணம் தம்மையே மறந்து விட்டார். அந்த எம்பெருமானை பார்த்தார். பகவானுடைய அழகு, அந்த மென்மை முதலானவற்றையெல்லாம் பார்த்தவுடனே, இந்த பொல்லாத உலகத்திலே இவ்வளவு அழகான பகவான், இப்படிப்பட்ட மென்மையுடைய பகவான் இவன் வந்து நிற்கிறானே, இவனுக்கு என்ன ஆபத்து விளையுமோ என்று நினைத்தாராம். இதுதான் அவருடைய அந்த பரிவின் காரணமாக ஏற்பட்ட ஒரு நிலை. மற்ற ஆழ்வார்கள் இறைவனை கண்டவுடனே தங்களுடைய நன்மையை அவனிடத்திலே கேட்டார்கள். ஆனால் பெரியாழ்வார் அந்த எம்பெருமானை கண்டவுடனே தன்னுடைய நன்மையை அவர் கேட்கவில்லை. பின்ன என்ன செய்தார்னா, அவனுக்கு இவர் நன்மையை விரும்பினார். ஐயோ, இந்த பொல்லாத உலகத்திலே வந்து நிற்கிற எம்பெருமானுக்கு யாராலே என்ன ஆபத்து வருமோ, இந்த உலகமத்தனையும் ராவணாதி துர்வர்க்க ராட்சச மயம் என்று ஒவ்வொருத்தரும் ஓரொரு ராவணனுக்கு சமமானவர்கள். ஆகையினாலே எந்த நிமிஷத்திலே எம்பெருமானுக்கு யாராலே என்ன ஆபத்து வந்து விடுமோ என்று அஞ்சி அவனுக்கு ஒரு குறையும் வாராமல் இருக்க வேண்டும் என்று நினைத்தார். அப்படி நினைத்து அவர் பாடியதுதான் அந்த திருப்பல்லாண்டு என்கிற திவ்ய பிரபந்தம். எம்பெருமானுக்கே மங்களத்தை ஆசாசித்தார். ஆசாசித்தல் என்னால் விரும்புதல் என்று அர்த்தம். எம்பெருமானுக்கே, பகவானுக்கே மங்களத்தை, நன்மையை ஆசாசித்தபடியினாலே இந்த திருப்பல்லாண்டு என்கிறது மங்களாசாசன பிரபந்தம் என்றே வழங்கப் பெறுகிறது.
எல்லாவற்றாலும் நிறைந்திருப்பவன் பகவான், ஒன்றால் ஒன்றில் குறைவில்லாதவன், அவாப்த சமஸ்த காமன் என்று அவனுக்கு எத்தனையோ பெருமைகள் எல்லாம் சொல்லப்படுகின்றன. அப்படி இருக்கிற எம்பெருமானுக்கு யாராலே என்ன ஆபத்து வரும்? எல்லாருடைய ஆபத்துக்களையும் போக்குகிறவனே அவன்தான். அப்படி இருக்கிற பொழுது அவனுக்கும் ஆபத்து வரும் என்று இப்பொழுது பெரியாழ்வார் அஞ்சினார் என்று சொன்னால், இப்போ பெரியாழ்வாருக்கு வந்தது ஞானமா அல்லது அறிவு கேடா, ஞானம் இன்மையா என்று நமக்கு சந்தேகம் எழலாம். உண்மையிலே பகவானுக்கும் ஆபத்து வந்துவிடும் என்று ஒருத்தர் நினைப்பாரானால் அவர் அறிவற்றவர் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். அப்படித்தான் பெரியாழ்வார் இங்கே இந்த எம்பெருமானுக்கு இந்த உலகத்திலே யாராலே என்ன ஆபத்து வந்து விடுமோ என்று அஞ்சினபடியினாலே பெரியாழ்வாருக்கு வந்திருப்பது ஞானம் அல்ல, அறிவு கேடு, ஞான குறைவு என்று சொல்ல வேண்டும். ஆனால் இதை நம்முடைய ஆச்சாரியர்கள் எப்படி காட்டியிருக்கிறார்கள் என்றால், ஞான விபாக காரியமான அஜானத்தாலே வருமவையெல்லாம் அடிக்கழஞ்சு பெறும் என்று பிள்ளைலோகாச்சாரியர் என்கிற ஆச்சாரியர் மிக அற்புதமாக அருளி செய்கின்றார். அவர் என்ன தெரிவிக்கின்றார்? ஞானத்தினுடைய முதிர்ந்த நிலையிலே வரக்கூடிய அஜ்ஞானம் என்று தெரிவிக்கிறார். அதாவது முதலிலே இருப்பது அறியாமை. இப்பொழுது பகவான் அவருக்கு அருள் புரிந்தமையினாலே அந்த அறியாமை போய் அவருக்கு ஞானம் உண்டாகிவிட்டது. ஆனால் பகவானை கண்டவுடனே அவனுடைய அழகு, அந்த மென்மை முதலியவற்றிலே இவர் ஆழ்ந்து விட்டபடியினாலே, இவர் விஷ்ணு சித்தர் ஆழ்ந்து விட்டபடியினாலே அவருக்கு மறுபடியும் அந்த ஞானத்தினுடைய முதிர்ந்த நிலையிலே ஒரு அஜ்ஞானம், அறிவின்மை ஏற்பட்டது. ஆனால் முதலிலே இருக்கிற அறிவின்மை இருக்கிறதே அதுதான் தாழ்ந்ததே தவிர ஞானத்தினுடைய முதிர்ந்த நிலையிலே ஏற்படுகிற அஜ்ஞானம் என்கிறது அது எப்படிப்பட்டதுன்னு கேட்டா அடிக்கழஞ்சு பெறும், மிக மிக உயர்ந்தது என்றார். அது எப்படி என்று நாம் பார்க்க வேண்டும். எப்படி என்றால், ஒரு தாயார் இருக்கிறாள். அந்த தாயானவள் தன்னுடைய குழந்தையை வளர்க்கிறாள். இந்த குழந்தை என்கிறவன் வயதா நன்றாக வளர்ந்து வாலிபனாக கூட ஆகிவிட்டான். அவன் ஏதோ ஒரு வெளியூருக்கு செல்லுகிறான் என்று வைத்துக் கொள்வோம். அப்பொழுது அந்த தாயானவள் என்ன செய்கிறாள்? ஐயோ, நம்முடைய பிள்ளை வெளியூருக்கு செல்லுகிறானே, அங்கே அவனுக்கு வேளா வேளைக்கு உணவு கிடைக்குமா? அவன் சரியாக உறங்குவானா? அவன் தன்னை நன்றாக கவனித்துக் கொள்ளுவானா என்று மனத்திலே பெரும் கவலை கொள்ளுகிறாள். அவனையும் பார்த்து, இவள் வெளியூருக்கு செல்லுகிறவனை பார்த்து, அப்பா நீ போகிற இடத்திலே கண்ட இடங்களிலே போய் நிற்காதே, வேணும் பசி எடுக்கிற பொழுது உடனே சாப்பிட்டு விடு, நன்றாக தூங்கு, உன்னுடைய உடம்பை வருத்திக் கொள்ளாதே என்றெல்லாம் அவனை அவள் சொல்லுகிறாள். உடனே கேட்பார்களோ, இதெல்லாம் அவளுக்கு இவள் சொல்லித்தான் தெரிய வேண்டுமா? அவன்தான் வாலிபனாயிற்றே, அவனுக்கு பசித்தால் சாப்பிடப் போகிறான், அவனுக்கு உறக்கம் வந்தால் உறங்கப் போகிறான், எல்லாவற்றையும் தானே செய்து கொள்ள தகுதி உள்ளவனுக்கு, அப்படி பருவம் நிரம்பியவனுக்கு போய் தாய் ஏன் இப்படி சொல்லுகிறாள் என்று கேட்டால் அங்கே என்ன சொல்லுகிறார்கள்? அந்த பரிவின் காரணமாக அவள் சொல்லுகிறாள், அவன் வளர்ந்து விட்டான், அவன் வாலிபன் தான். ஆனாலும் தாயானவள் என்ன நினைக்கிறாள்? இன்னும் அவனை தன்னுடைய குழந்தையாகவே நினைக்கிறாள், அவனுக்கு ஒன்றும் தெரியாது என்று நினைக்கிறாள் என்றால் இதை யாரும் குறை சொல்ல மாட்டார்கள். என்ன சொல்லுவார்கள்? அந்த சிறுவனிடத்திலே, பையனிடத்திலே, பிள்ளையினிடத்திலே எந்த அளவுக்கு இவளுக்கு அன்பு இருந்தால் இப்படியெல்லாம் கவலைப்படுவாள், இப்படியெல்லாம் அவனுக்கு சொல்லுவாள் என்றென்றோ சொல்லுகிறார்கள். ஆஹா, இப்படி தன்னுடைய பிள்ளை வளர்ந்து வாலிபனாய் நல்ல வல்லமை உள்ளவனாய் சக்தி உள்ளவனாய் இருக்கிற பொழுதும் அவனை ஒரு குழந்தையை போலவே நினைக்கிற தாயார். அதே போலத்தான் இங்கே விஷ்ணு சித்தரான பெரியாழ்வார் அவரும் கூட எல்லாம் வல்லவனான எம்பெருமானை பார்த்த பொழுதும் கூட அவனுக்கு யாராலே என்ன ஆபத்து வந்து விடுமோ என்று அஞ்சினார் என்றால் அது ஒரு தாய் போன்ற பரிவின் காரணமாக அவருக்கு ஏற்பட்ட அச்சமே தவிர அது வேறொன்றில்லை. அதாவது நாம் ஒரு பொருளை வைத்திருக்கிறோம், ரொம்ப உயர்ந்த பொருள் என்று வைத்துக் கொள்வோம். ஏதோ ஒரு லட்ச ரூபாய் பெருமானம் உள்ள ஒரு மோதிரம் அல்லது ஒரு ஆபரணம் என்று வைத்துக் கொள்வோம். அந்த ஆபரணத்தை நாம் பெட்டியிலே மிகவும் பாதுகாப்பாக வைத்திருந்தாலும் கூட நாமே தான் நம்முடைய கையாலே அந்த பெட்டியை பூட்டி இருக்கிறோம் என்றாலும் கூட அந்த வஸ்துவினிடத்திலே, அந்த பொருளினிடத்திலே இருக்கக்கூடிய மதிப்பு, அதன் பேரிலே நமக்கு இருக்கக்கூடிய ஈடுபாடு, இதன் காரணமாக அது பத்திரமாக இருக்குமோ இருக்காதோ என்று போகிற பொழுதும் வருகிற பொழுதும் அந்த பொட்டியினுடைய பூட்டை இழுத்து பார்ப்பானாம் ஒருத்தன். இதெல்லாம் எதை காட்டுகிறது என்றால் அறியாமை அல்ல, அந்த வஸ்துவினிடத்திலே இருக்கிற ஈடுபாடு, அது தொலைந்து போகாமல் இருக்க வேண்டுமே என்கிற ஒரு அந்த ஈடுபாட்டின் காரணமாக இவன் என்ன செய்கிறான், அதற்கு ஒரு குறையும் வாராமல் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறான். ஆஹா, பகவான் என்கிறவன் பாதுகாப்பாகத்தான் இருக்கிறான், அவனுக்கு யாரும் ஆபத்தை விளைக்க முடியாது, எப்பேற்பட்ட ஆபத்தையும் போக்குகிறவனே அவன்தான் என்று ஞான தசையிலே பெரியாழ்வார் அறிந்திருந்தார். ஆனாலும் அதைத்தான் பிளலோகாச்சாரியர் மற்றொரு இடத்தில் காட்டுகின்ற பொழுது ரட்ச ரட்சக பாவம் அது ஞான தசையிலே தன்கப்பிலே கிடக்கும், பிரேம தசையிலே தட்டுமாறி கிடக்கும் என்கிறார். ஆஹா, அவன் காப்பவன், நாம் அவனால் காக்கப்படுபவர் என்கிற அந்த அறிவு எப்பொழுது இருக்கும் என்றால் அது ஞான தசை என்கிறார், வெறும் அறிவுள்ள தசை. ஆனால் அன்பு மிகுந்து விட்டால், பிரேம தசை ஏற்பட்டு விட்டால் அப்பொழுது என்ன ஆகிவிடுமாம்? நாம் காப்பவன் என்றும் அவன் பகவான் நம்மாலே காக்கப்படுபவன் என்றும் கூட இவனுக்கு எண்ணம் ஏற்பட்டு விடுமாம். அப்படிப்பட்ட நிலையிலேதான் பெரியாழ்வார் அவனை பார்த்து வாழ்த்து பாடத் தொடங்கினார். அவனுக்கு பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திண்டோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு என்று உனக்கு ஒரு குறையும் வாராமல் இருக்க வேண்டும் என்று வாழ்த்தினார்.
அந்த பாசுரத்தினுடைய அர்த்தத்தை அடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம்.
நாடு நகரமும் நன்கரிய நமோ நாராயண.